திருச்சிற்றம்பலம். sadhguru திருவடிகள் போற்றி போற்றி. சிவபெருமானின் அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும், செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும். ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. எந்த ஒரு வேலையையும் தொடங்குவதற்கு முன் நாம் விநாயகப் பெருமானை வணங்கி தொடங்குகிறோம் அல்லவா? ஆனால் இன்று நாம் விநாயகப் பெருமானை பற்றிய ஒரு தோத்திரத்தை பார்க்கலாம். இந்த மந்திரம் இருப்பது 11ஆம் திருமுறையில். 11ஆம் திருமுறையில் Kapila deva nayanar அருளி செய்த Mooththa Nayanar Thiru Irattai mani malaai என்னும் பிரபந்தத்தின் முதல் பாடல் இதுவே. சிவபெருமானின் திருமுறையில் விநாயகப் பெருமான் வந்தது எவ்வாறு என்று கேட்க தோன்றுகிறது அல்லவா? திருமுறையில் விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் மற்றும் திருமால் இவர்களுடைய தோத்திரங்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. 11ஆம் திருமுறை திருவிடை மருதூர் மும்மணி கோவை என்னும் ஒரு நூல் இருக்கிறது. இதை அருளி செய்தவர் பட்டினத்து pillaiyar. பட்டினத்து பிள்ளையாரின் மும்மணி கோவையில் வரும் ஒரு பாட்டு. அன்றென்றும் ஆம் என்றும் ஆறு சமயங்கள் ஒன்றோடொன்று ஒவ்வாது உரைத்தாலும் என்றும் ஒருதனையே நோக்குவார் உள்ளத்து இருக்கும் மருதனையே நோக்கி வரும். ஆறு சமயங்கள் சில சில விஷயங்களில் வேறுபட்டாலும் இவை அனைத்தும் முடிவில் நம்மை கொண்டு செல்லுவது எங்கு தெரியுமா? அதுதான் சிவபெருமானின் சந்நிதி. ஆறு சமயங்களும் நம்மை திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்க சுவாமியிடமே கொண்டு செல்லும் என்று இங்கு பட்டினத்து pillaiyar சொல்லுகிறார். அது சரி, அது என்ன ஆறு சமயங்கள்? ஆறு வைதிக சமயங்கள் சைவம், வைஷ்ணவம், சாக்தம், சௌரம், காணபத்தியம் மற்றும் கௌமாரம். ஆறு சமயங்களும் சனாதன தர்மத்தின் உட்பிரிவுகள். ஆனால் இவை நம்மை கொண்டு செல்லுவது சிவபெருமானின் சந்நிதிக்கே. இதை எடுத்துரைக்கும்படி சைவ திருமுறைகளில் மற்ற தேவர்களை பற்றிய பல நூல்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. எந்த ஒரு சமயத்தில் நாம் மிகவும் ஈடுபாடு கொண்டாலும் நாம் சிவபெருமானிடமே ஈடுபாடு கொள்ளும்படி நம்முடைய வாழ்க்கை நம்மை எடுத்துச் செல்லும் என்பது சைவத்தின் மிக உறுதியான ஒரு நிலைப்பாடு.
நம்மில் பலருக்கு அதிகமாக தெரிந்திருக்கும் ஒரு pillaiyar இன் துதி இதுவாகும். இந்த மந்திரம் Kapila deva nayanar என்பவரால் செய்யப்பட்டுள்ளது. கபிலதேவ நாயனாருடைய தோத்திரங்கள் 11ஆம் திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளன. நமக்கு நாயனார் பெருமான் எழுதியதில் மூன்றே மூன்று pathigangal மட்டுமே கிடைத்துள்ளன. அவை Mooththa Nayanar Thiru Irattai mani malaai, சிவபெருமான் திருஇரட்டை மணி மாலை மற்றும் சிவபெருமான் திருவந்தாதி. இவற்றில் சிவபெருமானின் திருஇரட்டை மணி மாலை நமக்கு முழுமையாக கிடைக்கவில்லை. இன்று நாம் பார்க்க இருப்பது Mooththa Nayanar Thiru Irattai mani malaai. Pillaiyar விநாயகப் பெருமான் மூத்த நாயனார் என்று அழைக்கப்படுகிறார். Mooththa Nayanar Thiru Irattai மணி மாலையில் 20 பாடல்கள் உள்ளன. மேலுள்ள பாடல் பா இந்த மந்திரத்தின் முதல் பாடல் ஆகும். இந்த பிரபந்தம் திரு இரட்டை மணி மாலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரபந்தத்தில் உள்ள 20 பாக்கள். இந்த 20 பாக்களும் இரு விதங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. முதலில் வரும் பா வெண்பாவில் அமைந்துள்ளது. இரண்டாவது பாடல் கட்டளை கலித்துறை என்னும் அமைப்பில் உள்ளது. மூன்றாவது பாடல் மறுபடி வெண்பா அமைப்பில் வர நான்காவது கட்டளை கலித்துறை அமைப்பில் வருகிறது. இவ்வாறு இரண்டு வேறு வேறான மணிகளை ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு நூலில் கோர்க்கும்படி உள்ளதால் இந்த அமைப்பிற்கு திரு இரட்டை மணி மாலை என்று பெயர். மேலும் இந்த பிரபந்தம் திருவந்தாதி அமைப்பிலும் உள்ளது. அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் முதல். அந்தாதி என்னும் அமைப்பில் கடைசியில் வரும் ஒரு சொல் அடுத்த பாடலின் முதல் சொல்லாக எடுத்துக்கொள்ளப்படும். இவ்வாறே நூலின் முடிவில் வரும் கடைசி சொல்லாக முதல் சொல் இருக்கிறது. முதல் பா திரு என தொடங்குகிறது. 20வது பா திரு என்று முடிகிறது. இத்தகைய அமைப்பிற்கு அந்த ஆதி அந்தாதி என்று பெயர். வாருங்கள், நாம் முதலாவது பாடலுக்கு செல்லலாம். திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும், செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும், உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை.
இந்த மந்திரத்தில் நாயனார் பெருமான் விநாயகப் பெருமானை தொழுவதினால் வரும் பலன்களை பற்றி எடுத்து கூறுகிறார். விநாயகப் பெருமானை யானை முகமுடைய பெருமான் என்று அடையாளப்படுத்துகிறார். வானில் உள்ள தேவர்களும் பக்தியுடன் கைகளை குவித்து விநாயகப் பெருமானை அடிபணிந்து அவரை வணங்குகிறார்கள். ஏனென்றால் விநாயகப் பெருமானை கும்பிடுவதால் நமக்கு தெய்வீக புலமை கிடைக்கும். நாம் செய்யும் தொழிலில் மேன்மை உண்டாகும். நமக்கு வேதத்தின் ஞானம், இறை உணர்வு, பெருமை அனைத்தும் அதிகரிக்கும் என்று சொல்லுகிறார். விநாயகர் என்றால் வி மற்றும் நாயகர். வி என்னும் சொல்லிற்கு ஒப்பற்ற தனித்தன்மை உடைய என்று பொருள். நாயகர் என்றால் தலைவர். ஆக pillaiyar விநாயக பெருமான் ஒப்பற்ற தலைவர் என்று அழைக்கப்படுகிறார். கைக்கும் பிணியோடு காலன் தலைப்படும் ஏல்வயினில் எய்க்கும் கவலை கிடந்து அடைந்தேன் வெம்மை நா வளைக்கும் பைக்கும் அறவரையான் தந்த பாய் மதயானை பத்து திக்கும் பணி நுதற் கண் திருவாளன் திருவடியே. வெம்மை நா வளைக்கும் பைக்கும் அறவரையான். தீ போன்ற நாக்கு வெம்மை நா. இந்த நாக்கை வளைக்கும் அரவம் பாம்பு. அதுவும் எப்படிப்பட்ட பாம்பு தெரியுமா? பைக்கும் பாம்பு, படமெடுக்கும் பாம்பு. படம் எடுக்கும் பாம்பை தனது இடையில் அறையில் அணிந்துள்ள பெருமான் சிவபெருமான். சிவபெருமான் தந்த கடவுள் விநாயகர். இந்த மந்திரத்தில் நாயனார் விநாயகரை பற்றி மேலும் எடுத்துச் சொல்லுகிறார். விநாயகப் பெருமான் பாய் மத யானை, எழுச்சி உடைய வீரம் மிகுந்த யானை, 10 திக்கும் பணி கொள்ளும். திசைகள் 8, மேலும் கீழுமாக மொத்தம் 10 திசைகள். இந்த 10 திசைகளிலும் உள்ளவர்கள் அவருக்கு அடிமை பூணும்படியான தன்மையை உடைய பெருமான் விநாயகப் பெருமான். அனைவரையும் அடக்கி ஆளும் தன்மையை உடைய பெருமான் என்கிறார். மேலும் அவர் விநாயகரை நுதல் கண் திருவாளன் என்று சொல்லுகிறார். நுதல் என்றால் நெற்றி. நெற்றியில் கண்களை உடைய திருவாளன், மாண்புமிகு இறைவன் விநாயகப் பெருமான் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பிள்ளையாரின் திருவடிகளை நான் சரணடைந்தேன் என்று விநாயகப் பெருமானை பற்றி எடுத்துச் சொல்லுகிறார். மேலும் இந்த மந்திரத்தில் நாயனார் பெருமான் தன்னுடைய நிலைமையையும் எடுத்துச் சொல்லுகிறார்.
நான் எந்த நிலைமையில் இருந்தேன் தெரியுமா? கைக்கும் பிணியோடு, கைக்கும் வெறுக்கத்தக்க, பிணி நீங்கிச் செல்லாத, விட்டு அகலாத நோய், வெறுப்பு மிக்க நீங்கிச் செல்லாத நோயோடு எப்பொழுது காலன் தலைப்படும், எப்பொழுது இறப்பு நிகழும் என்று இருந்தேன். எய்க்கும் கவலையோடு, இந்த கவலையுடன் நான் இருந்தேன். இந்த கவலையால் அரிக்கப்பட்டு எய்த்து இருந்தேன், இளைத்து இருந்தேன். இந்த நிலையில் இருந்த நான் விநாயகப் பெருமானை சரண் அடைந்தேன் என்று சொல்லுகிறார். ஏல்வயினில் என்றால் நாள் பொழுது. அடியமர்ந்து கொள்வாயே நெஞ்சமே, அப்பம் இடி அவலோடு எள்ளுண்டை கன்னல் வடி சுவையில் தாழ்வானை ஆழ்வானை தன்னடியார் உள்ளத்தே வாழ்வானை வாழ்த்தியே வாழ். என்னுடைய நெஞ்சமே, விநாயகப் பெருமானுடைய திருவடிகளில் நீ அடியமர்ந்து கொள், பொருந்தி இரு. விநாயகருக்கு அப்பம், இடித்து செய்யப்படும் அவல், எள்ளுருண்டை, கரும்புச்சாறு இவற்றின் சுவைகளில் விருப்பம் அதிகம். தாழ்வானை என்றால் விருப்பம் அதிகம் உள்ளவனை. இவற்றின் சுவையில் ஆழ்வான் அழுந்தி இருப்பவன் விநாயகப் பெருமான். தனது அடியார் உள்ளத்து வாழ்வானை, அவர் தன்னுடைய அடியார்களின் உள்ளத்தில் வாழும் பெருமான், நிலைத்து நிற்கும் பெருமான். ஆழ்வான் தனது அடியார்களை ஆளும் பெருமான் விநாயகர். இவரை வாழ்த்தியே நீ வாழ். விநாயகப் பெருமானை பாடி புகழ்ந்திருந்து நீ வாழ்வாயாக என்று தனது நெஞ்சத்திற்கு அறிவுறுத்துகிறார். இந்த மந்திரம் விநாயகப் பெருமானை பாடி புகழ்ந்திருந்து வாழும் வாழ்வே வாழ்வு ஆகும் என பொருள் வரும்படி அமைந்துள்ளது. வாழை கனி பலவின் கனி மாங்கனி தான் சிறந்த கூழை சுருள் குழை அப்பம் எள்ளுண்டை எல்லாம் பேழை பெருவயிற்றோடும் புகுந்து என் உளம் பிரியான் வேழ திருமுகத்து செக்கர் மேனி விநாயகனே.
துருத்தும்
இந்த மந்திரத்தில் நாயனார் பெருமான் விநாயகரை வேழ திருமுகத்து பெருமான், யானை முகமுடைய பெருமான் என்றும், செக்கர் மேனி சிவந்த மேனியை உடைய பெருமான் என்றும் கூறுகிறார். விநாயகருடைய வயிறு எப்படி இருக்கிறதாம் தெரியுமா? பேழை பெரு வயிறு.
ஒரு பெரிய பெட்டியை போல அவருடைய வயிறு இருக்கிறதாம். ஏனாம்? ஏனென்றால் விநாயகப் பெருமான் வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம் இவற்றின் கூழ்,
சுவையில் சிறந்த
சுருள் குழை அப்பம், மனோகரம், எள்ளுண்டை, எள்ளுருண்டை இவற்றையெல்லாம்
துருத்தும்
இடைவிடாமல் உட்கொள்ளும் பெருமான் விநாயகர் என்கிறார். இதனால்தான் ஒரு பெரிய பெட்டியை போல விநாயகருடைய வயிறு இருக்கிறதாம். இப்படிப்பட்ட பெருமான் என்னுடைய உள்ளத்தில் புகுந்து கொண்டான். புகுந்து கொண்ட பின்னர் அதை விட்டு நீங்கிச் செல்லாமல் இருக்கிறான் என்று சொல்லுகிறார். விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிமின் கனிந்து. விநாயகப் பெருமான் நம்முடைய கொடிய வினைகளை வெவ்வினையை வேரறுக்க வல்லான், அடியோடு அழிக்க வல்லவன். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். நம்முடைய ஆசைகளை தணிவிக்கும் பெருமான் விநாயகர். நம்முடைய ஆசைகள் இரண்டு விதமாக தணியும். ஒன்று, நம்முடைய ஆசை நிறைவேறினால் அது தணியும். நம்முடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யும் பெருமான் விநாயகப் பெருமான். இரண்டாவதாக, அறியாமையினால் ஏற்படும் ஆசை அறிவினால் தணியும். ஞானம் அருள வல்ல பெருமான் விநாயகன். ஆசையிலிருந்து நம்மை சாந்தப்படுத்தும் தணிவிக்கும் பெருமான் விநாயகர். அவரே இந்த உலகத்தின் தலைவர். பூ உலகிற்கும் பரலோகத்திற்கும் தலைவர். கண்ணில் பணிமின் கனிந்து. கண் என்றால் கருத்து, குணங்களை கருத்தில் கொண்டு கனிந்து உள்ளம் உருகி பணிமின் வணங்குங்கள் என்று சொல்லுகிறார். கனிய நினைவோடு நாள்தோறும் காதல் படும் அடியார்க்கு இனியன் இனி ஒரு இன்னாங்கு இலம் எவரும் வணங்கும் பனி வெண்பிறை நறும் கொன்றை சடை பலிதேரியற்கை முனிவன் சிறுவன் பெரு வெண்கொல் யானை முகத்தவனே. யாவரும் வணங்கும் தன்மையை உடைய பெருமான் சிவபெருமான். பனி வெண்பிறை நறும் கொன்றை சடை, பனி வெண்பிறை சடை.
குளிர்ந்த வெள்ளையான பிறைச்சந்திரனை தனது சடையில் அணிந்துள்ளவர். நறும் கொன்றை சடை, நறுமணம் மிக்க கொன்றை பூக்களை அணிந்துள்ள பெருமான் சிவபெருமான். பலிதேர் இயற்கை, பிச்சைக்கென்று செல்லும் பழக்கம் உடையவர். முனிவன், சிவபெருமான் ஐம்புலன்களை அடக்கியவர் முனிவர். இப்படிப்பட்டவருடைய சிறுவன் விநாயகப் பெருமான் என்கிறார். விநாயகப் பெருமான் பெரு வெங்கொல் யானை முகத்தவன், கொடுமையாக கொலை செய்யக்கூடிய வெண்கொல் யானை, அந்த யானையின் முகத்தை உடைய பெருமான். ஆனால் அவர் தன்னை நினைப்பவருக்கு மிகவும் இனிமையானவன். கனியா நினைவோடு, முதிர்ந்த நினைவுகளோடு நாள்தோறும் காதல் படும் அடியார்க்கு இனியன். தினந்தோறும் பக்தியுடன் வழிபாடு செய்யும் அடியவர்களுக்கு விநாயகர் மிகவும் இனிமையானவன். இனி ஒரு இன்னாங்கு இலம். இந்த தன்மையை உடைய கடவுளை வேறு எங்குமே என்றுமே பார்க்க முடியாது. இன்னாங்கு இலம், முடியவே முடியாது என்று சொல்லுகிறார். யானை முகத்தான் பொறு விடையான் சேய் அழகார் மான மணி வண்ணன் மா மருகன் மேல் நிகழும் வெள்ளக்குமிழி மதத்து விநாயகன் என் உள்ள கருத்தின் உளன். யானை முகத்தான் யானையின் முகத்தை கொண்டவர். பொறு விடையான் சேய். பொறு என்றால் போர் செய்யும் குணம் உடைய, விடை காளை. சிவபெருமான் போர்க்குணம் உடைய காளையை வாகனமாக கொண்டவர். அவருடைய சேய் விநாயகர், அவருடைய பிள்ளை விநாயகர். அழகார் மான மணி வண்ணன் மா மருகன், அழகிய திருமாலின் மருமகன். மேல் நிகழும் மேல் உலகங்களில் இருக்கும். வெள்ளக்குமிழி. குமிழ் என்றால் திரண்ட வடிவம். ஒரு வடிவத்தின் மேல் ஒரு சிறிய உருண்டை இருப்பது குமிழ் வடிவம் என்று அழைக்கப்படுகிறது. குமிழ் வடிவம் உள்ளது குமிழி. வெள்ளக்குமிழி, திரண்ட அடர்ந்த குமிழி போன்ற ஒளி வடிவம். விநாயகர் குமிழியின் வடிவத்தில் ஒளியாக இருக்கிறாராம். மதத்து விநாயகன் இந்த வடிவத்தை ஒத்த விநாயகர். இப்படிப்பட்ட விநாயகப் பெருமான் என் உள்ள கருத்தின் உளன், என்னுடைய எண்ணங்களில் உள்ளத்தில் எப்பொழுதும் இருக்கிறார் என்று சொல்லுகிறார்.
உளது அளவில்லதோர் காதல் என் நெஞ்சில். வன் நஞ்சம் உண்ட வளரிள மா மணிகண்டன் வண்டாடு வன் கோதை பங்கத்து இள வளர் மா மதிக்கண்ணி எம்மான் மகன் கை முகத்து களகள மா மதம் சேர் களியானை கணபதியே. இந்த மந்திரத்தில் நாயனார் பெருமான் சிவபெருமானை வர்ணித்து பிறகு அவருடைய மகனான விநாயகப் பெருமானை பற்றி சொல்லுகிறார். சிவபெருமானை பற்றி நாயனார் பெருமான் வன் நஞ்சம் உண்ட வளரிள மா மணி கண்டன் என்று சொல்லுகிறார். வளர் என்றால் நம்மை கிடத்தக்கூடிய, நம்மை படுக்க வைக்கக்கூடிய. வன் நஞ்சு கொடுமையான விஷம். வளர் இள நஞ்சு கடுமையான நஞ்சு, பிறகு இழக்கப்பட்டது, தணிக்கப்பட்டது. கடுமையான நஞ்சத்தை தனது கண்டத்தில் அடக்கிக் கொண்டு அதை தணித்த பெருமான், அதை இழக்கிய பெருமான் சிவபெருமான். மா மணிகண்டன். அவர் குடித்த அந்த விஷம் அவருடைய கண்டத்தில் நின்று கருமையான மணி போன்று தெரிகிறது. மேலும் சிவபெருமானை வர்ணித்து அவரை வண்டாடு வன் கோதை பங்கத்து இள வள மா மதிக்கண்ணி என்று சொல்லுகிறார். வண்டாடு வன் கோதை, வண்டுகள் சூழ்ந்திருக்கும் வன்கோதை அழகிய பெண் பார்வதி தேவியார். அவருடைய பங்கத்தில் பாகமாக இருக்கும் பெருமான் சிவபெருமான். இப்படிப்பட்ட சிவபெருமானின் மகன் கணபதி என்று சொல்லுகிறார். கணபதி என்றால் கணங்களின் பதி, தலைவர். 18 கணங்களின் தலைவராக விநாயகப் பெருமான் இருக்கிறார். இள வளர், இளமையான வளரக்கூடிய பிறை சந்திரன் மாமதி, பெருமையுடைய சந்திரன். தனது தலையில் பூ சூடுவது போல, கண்ணி சூடுவது போல சந்திரனை சூடியுள்ள பெருமான் சிவபெருமான். கள கள மா மதம் சேர் களி யானை. கள கள என்றால் என்ன? வேழத்தின் முழக்கம், ஒரு யானை செய்யும் ஒலி களகள சொல்லுதல் என்று அழைக்கப்படுகிறது. மா மதம் சேர் களி யானை என்று விநாயகப் பெருமானை அழைக்கிறார். ஆற்றல் மிக்க களி மகிழ்ச்சியையுடைய யானை கணபதி. இப்படிப்பட்ட கணபதியின் பால், கணபதியின் மீது அளவில்லாத ஓர் காதல் என் நெஞ்சத்தில் இருக்கிறது. அளவில்லாத ஒப்பற்ற அன்பு என்னுடைய நெஞ்சத்தில் விநாயகர் பால் இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
கணம் கொண்ட வல்வினைகள் கண் கொண்ட நெற்றி, பணம் கொண்ட பாந்தள் சடைமேல், மணம் கொண்ட தாதகத்த தேன் முரலும் கொன்றையான், தந்தளித்த போதகத்தின் தாழ் பணிய போம். நெற்றியில் கண்ணுடைய பெருமான் சிவபெருமான். பணம் கொண்ட பாந்தள் சடைமேல். பாந்தள் என்றால் பாம்பு. பணம் கொண்ட பாந்தள் படமெடுக்கும் பாம்பு, நாகப்பாம்பு. நாகத்தை தனது சடையில் கொண்டுள்ள பெருமான் சிவபெருமான். மணம் கொண்ட தாது அகத்த தேன் முரலும் கொன்றையான். மணமுள்ள தாதுக்கள் உள்ள பூ கொன்றை பூ. தேன்கள் வண்டுகள், முரலும் ஒலி செய்யும். கொன்றை பூக்களின் மேல் வண்டுகள் ஒலி செய்கின்றன. அதை சூடியுள்ள பெருமான் சிவபெருமான் கொன்றையான். அந்த கொன்றையான் தந்தளித்த போதகம் விநாயகர். நமக்காக சிவபெருமான் அருளி செய்த போதகம் யானை குட்டி யானை கன்று விநாயகர். விநாயகரின் தாழ் பணிவோம், திருவடிகளை பணிவோம், திருவடிகளை வணங்கி இருப்போம் என்று சொல்லுகிறார். அப்படி வணங்குவதால் என்ன பயன்? விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை வணங்குவதால் கணம் கொண்ட வல்வினைகள் போம். வலிமை மிக்க கூட்டமாக வரும் நம்முடைய வினைகள் போம், மறையும் என்றும் சொல்லுகிறார். போக பந்தத்து அந்தம் இன்றி நிற்பீர், புனை தார் முடிமேல் நாக பந்தம் தந்த நாளம், பிறை இறையான் பயந்த மா கபந்தத்து அந்த மா மழை போல் மதத்து கதப்போர் ஏக தந்தத்து எந்தை செந்தாழ் இணை பணிந்து ஏத்துமினே. மதத்து கதப்போர் போல் போக பந்தம் அந்தம் இன்றி நிற்பீர். மதத்து என்றால் மயங்குதல். காமம், செருக்கு, திமிர், மதம் இப்படிப்பட்ட தீய குணங்களின் மீது பற்று அதிகமாதல் மதத்தல். கத என்றால் நடை. மதத்து கதப்போர் உலகத்தின் மீது பற்று கொண்டு மனம் போனபடி நடப்பவர்கள் மதத்து கதப்போர். இப்படிப்பட்டவர்கள் போக பந்தம் அந்தம் இன்றி நிற்பார்கள் என்று சொல்லுகிறார். போகம் என்றால் இந்த உலகத்தின் சுக துக்க அனுபவங்கள், இரட்டைகளின் அனுபவங்கள். பந்தம் நம்முடைய கர்ம வினைக்கு நாம் கட்டுப்பட்டுள்ள நிலை.
பந்தத்தினால் நாம் சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவிக்க நேரிடுகிறது. அந்தம் என்றால் முடிவு. மனம் போனபடி நடப்பதால் நம்முடைய போகத்திற்கும் பந்தத்திற்கும் ஒரு முடிவே இருப்பதில்லை. உலக வாழ்க்கையில் நாம் பிறந்து இறந்து உழல்வது கர்ம வினைகளுக்கு உட்பட்டே. மனிதர்களே, நீங்கள் மனம் போனபடி வாழாதீர்கள். முடிந்தவரை உலக விஷயங்களில் ஈடுபாட்டை குறைத்து கொள்ளுங்கள். விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இங்கு நாயனார் பெருமான் சிவபெருமானை முடிமேல் நாகபந்தம் புனைந்தவர் என்று சொல்லுகிறார். தன்னுடைய சடையில் நாகத்தை பந்தமாக கட்டிக்கொண்ட பெருமான் சிவபெருமான். அதை புனைந்து கொண்ட பெருமான், அணிந்து கொண்ட பெருமான். அந்த நாகத்தை அவர் அணிந்து கொண்டிருப்பதால் அவருக்கு நாளம் பொன்னரிதாரம் இருக்கிறதாம். சிவபெருமானுடைய உருவத்தில் பொன்னிறம் இருக்கிறதாம். நாளம் பிறை இறை. நாளம் என்றால் கிண்ணம் என்றொரு பொருளும் உண்டு. கிண்ணத்தை போன்ற சந்திரனை தனது சடையில் சூடியுள்ள பெருமான் சிவபெருமான். இப்படிப்பட்ட சிவபெருமான் பயந்த உண்டாக்கிய மா மழை பெரிய யானை விநாயக பெருமான். மா கபந்தத்து அந்த நம்முடைய பெரிய அறியாமையை அந்தத்து முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய மாமழையாக பெரிய யானையாக விநாயக பெருமான் இருக்கிறார். கபந்தம் என்றால் முண்டம், தலை இல்லாத, அறிவு இல்லாத என்று பொருள். நாம் மனம் போனபடி நடப்பதற்கும் பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் உழல்வதற்கும் நம்முடைய அறியாமையே காரணம். நம்முடைய அறியாமையை, கபந்தத்தை ஒரு முடிவுக்கு அந்தத்துக்கு கொண்டு வரக்கூடிய பெருமான் விநாயகப் பெருமான். ஏக தந்தத்து எந்தை, ஒரே ஒரு தந்தம் உடையவர், அவர் நம்முடைய தந்தை. செந்தாழ் இணை பணிந்து ஏத்துமினே, விநாயகப் பெருமானுடைய சிவந்த திருவடிகளை பணிந்து ஏத்துமினே வணங்கி வழிபாடு செய்யுங்கள். இந்த மந்திரத்தில் நாயனார் பெருமான் விநாயகப் பெருமான் நம்முடைய அறியாமையை நீக்கி முக்தியும் அருளுவார் என்று கூறுகிறார்.